ILAMKURAL இளைஞர் அமைப்பின் சார்பில் மகாகவி பாரதியார் அவர்களின் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சென்னை வில்லிவாக்கத்தில் மகாகவி பாரதியார் அவர்களின் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு இளம்குரல் இளைஞர் சங்கம் சார்பாக பெண் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு கையெழுத்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இளம்குரல் இளைஞர் அமைப்பின் தலைவர் சுரேஷ் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மகாகவி பாரதியார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய திருவுருவப் படத்திற்கு பூ அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் நரேஷ்குமார் அவர்களும் சமூக சேவகர் கோபாலகிருஷ்ணன் அவர்களும் இந்து முன்னணி மாவட்ட பொதுச் செயலாளர் சீனிவாசன் அவர்களும் சமூக ஆர்வலர் சுரேந்திரன் அவர்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. பாரதியார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பெண் குழந்தை பாதுகாப்பு விழிப்புணர்வு கையெழுத்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு கையெழுத்திட்டு பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பிற்கு தங்களுடைய ஆதரவினை தெரிவித்துக் கொண்டனர்.
வணக்கம். இளம் குரல் சார்பாக உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நமது வீர பாரதியாரின் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது நினைவு நாள். இந்த நன்னாளிலே இளம் குரல் சார்பாக நாங்கள் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு என்ற இந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்த அவா கொண்டுள்ளோம். இதன் கருத்து என்னவென்றால், இன்றைக்கு இந்திய அளவிலும் உலக அளவிலும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு மிகவும் கேள்விக்குறியான ஒரு தருணத்தை எட்டியுள்ளது. கைபேசிகள் மூலமாகவும் பல எலக்ட்ரானிக் மீடியமா மூலமாகவும் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு மனநிலை சம்பந்தப்பட்டு மிகவும் கீழ்த்தரமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலை அகலவும் பெண் குழந்தைகளை நிச்சயமாக நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சூளுரை கொள்ளவும் இந்த இயக்கத்தை இளங்குரல் சார்பாக ஆரம்பித்து வைத்துள்ளோம். இது ஒரு சிறிய தொடக்கம். இது பெரிய அளவில் உலக அளவில் எல்லோர் மனதிலும் இடம் பிடிக்க வேண்டும் என்று எல்லா இறை எல்லாம் வல்ல இறைவனையும் வேண்டி வணங்கி உங்களையும் கேட்டுக்கொள்கிறோம். பாரதி எட்டயபுரத்தின் தங்கக்கனி, கண்ணம்மாவின் இதயக்கனி. இந்த உலகில், இந்த பாரத புண்ணிய பூமியில் சுதந்திரம் என்ற அந்த விருட்சம் வளர்வதற்கு பாரதியின் கவிதைகள் என்ற தண்ணீர் மிகவும் தேவைப்பட்ட காலம் இன்று வரை என்றும் வரை. அந்த பாரதியின் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது இந்த நினைவு நாளில் பாரதியின் ஒவ்வொரு கவிதைகளும், ஒவ்வொரு வரிகளும், ஒவ்வொரு எழுத்துக்களும் இந்த பார இந்த இந்தியாவின் இளைஞர்கள் இதயத்தில் இடம்பெற வேண்டும். அந்த பார பாரதம் என்ற விருஷத்தின் வளர்ச்சிக்காக அவரது ஒவ்வொரு வரிகளும் புத்துணர்ச்சி தர வேண்டும் என்று நிச்சயம் நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். பாரதி ஒரு சின்ன பயல் என்ற அடக்கத்தோடு ஆரம்பித்து இன்று உலக அளவ பாரதியின் கவிதைகளை ஈவன் நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் இன்று அதை நினைவு கொள்வது வரை சென்று அடைந்துள்ளது. இவரது புகழ் என்றென்றும் இந்த உலகம் இருக்கும் வரை, ஞாலம் இருக்கும் வரை நிச்சயம் இருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்று மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள். இந்த தின விழாவில் பெண்கள் பாதுகா பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து கையெழுத்து நிகழ்ச்சியானது இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெண் குழந்தைகள் பாதுகாப்பு இதை பற்றி பாரதி அன்றே கூறியுள்ளார். பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாக்கா பாப்பா, மோதி முதித்து விடு பாப்பா, முகத்தில் காரி உமிழ்ந்து விடு பாப்பா, துன்பம் வரும்போது பாப்பா, சோர்ந்து விடலாகாது பாப்பா, தெய்வம் துணையுண்டு பாப்பா, துன்பம் ஓடிவிடும் பாப்பா என்று குழந்தைகளுக்கு அன்றைய தன்னம்பிக்கையை ஊட்டி குழந்தைகள் தான் இந்த நாட்டின் எதிர்காலம் என்று பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை குறித்து பாரதியார் அன்றே சொல்லியுள்ளார். இந்த பாரதியார் என்பவர் தேசிய கவி. செப்பு மொழி பதினெட்டுடையால் சிந்தனை ஒன்றுடையால் என்று அன்றே தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்திய மிகப்பெரிய தேசிய கவி நம்முடைய சுப்பிரமணிய பாரதியார். தமிழ் மொழிக்கு செந்தமிழ் என்ற மொழி வந்தது பெயர் வந்ததற்கு காரணம் சுப்பிரமணிய பாரதியார் தான். தமிழ்நாடு என்ற பெயர் வந்ததற்கும் அவர்தான் காரணம். அவ்வளவு பெரிய தேசிய கவியை இன்று நாம் கொண்டாடுவதில், பிறந்த நாளை கொண்டாடுவதில் நாம் அனைவரும் பெருமை கொள்வோம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ். நன்றி.